Ranji டிராஃபில csk பிளேயர்ஸ்லாம் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவை 6வது கப்பு உறுதிப்பா அப்படின்ற மாதிரி csk ரசிகர்கள்லாம் கொண்டாட்டத்துல இருந்தாங்க. இந்த நிலையில தான் csk அணியோட முக்கிய வெளிநாட்டு வீரரான Devon Conway காயமடைஞ்சிருக்காரு. இது csk ரசிகர்கள் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்ன நடந்திருக்கு டெவான் கான்வேக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். csk ஸ்குவாட்ல முக்கியமான ஒரு பிளேயர் தான் Devon Conway. சிஎஸ்கேவில் ஃபாப் டூப்ளேசி கலக்கிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் ஆர்சிபியோட கேப்டனா மாறிட்டாரு. பட் csk டீம்ல ஃபாப் டூப்ளேசி இல்லாம போனது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தல. அதற்கு முக்கிய காரணம் Devon Conway. தன்னோட இயல்பான அதிரடி ஆட்டத்தை காட்டி ருத்ராஜ் கெய்க்வாடோட பார்ட்னர்ஷிப் அமைச்சு அதிக அளவு ரன்களை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. csk அணிக்காக சிறந்த தொடக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கிரிக்கெட் ஜாம்பவானான சுனில் கவாஸ்கர் கூட அண்மையில சொல்லியிருந்தாரு, IPL தொடர்லயே சிறந்த தொடக்க ஜோடி அப்படின்னா அது டெவான் கான்வேவும் ருத்ராஜ் கெய்க்வாடும் தான் அப்படின்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அந்த வகையில தான் கான்வேவோட பங்களிப்பு csk அணிக்கு சிறப்பாக இருந்துச்சு. கடந்த 2023ஆம் ஆண்டு IPL தொடரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கான்வே மொத்தமா 16 போட்டிகளில் விளையாண்டு 672 ரன்கள் எடுத்திருந்தாரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டா 140 அப்படின்ற அளவுல இருந்துச்சு. இந்த நிலையில தான் 2024 IPL தொடருக்கான முதற்கட்டமா IPL ஷெடியூல வெளியிட்டிருக்காங்க. அதன்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்ச் 22ஆம் தேதி Chennai Super Kings அணி அவங்களோட முதல் லீக் போட்டியில விளையாட போறாங்க ஆர்சிபி அணிக்கு எதிராக. இந்த நிலையில தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில கான்வே விக்கெட் கீப்பிங் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பந்து எதிர்பாராத விதமா அவரோட கையில கடுமையா தாக்கி இருக்கு. இதுல பலத்த காயமடைஞ்ச கான்வே பயங்கரமா வலியால துடிச்சாரு. போட்டியில இருந்து கூட பாதியிலே விலகிட்டாரு. உடனடியா டெவான் கான்வேவை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க அவருக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்திருக்காங்க. இந்த மேட்ச்ல நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்யும் போது கூட கான்வே வரவே இல்லை. இதுதான் csk ரசிகர்கள் மத்தியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. கான்வேக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்திருக்காங்க. அவருக்கு எந்த எலும்பு முறிவும் இல்ல அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இருந்தாலும் கான்வேவை பரிசோதனை செஞ்ச மருத்துவ குழு அவர் இந்த T20 தொடர்ல பங்கேற்கலாமா இல்ல ஓய்வுல இருக்கலாமா அப்படின்றத பத்தி முடிவெடுப்பாங்க. இன்னமும் IPL தொடருக்கு ஒரு மாதம் இருக்க காரணத்தினால Devon Conway முழு உடற்தகுதி எட்டிடுவாரு. கண்டிப்பா IPL தொடர்ல csk அணிக்காக முதல் போட்டியிலே களமிறங்குவாரு அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் வல்லுநர்களும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.